வாயில வச்ச உடனே தானா கரைஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டுங்க இது தேங்காய் halwa. இந்த recipe யை மறக்காம சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணுங்க. வாங்க recipe பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். கூட ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டு இதை வந்து அப்படியே அந்த தேங்காய் பாலுக்குள்ளே சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. அது கூட உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் நீங்கள் என்ன வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி முந்திரி மட்டும் சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்க போகிறேன். ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே நெய்யில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த தேங்காய் பால் இருக்கு இல்லைங்களா, உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ரொம்ப சீக்கிரத்துலேயே வந்து வெந்து வந்துடும். இந்த மாதிரி கெட்டி ஆகிரும் சீக்கிரமாக. இந்த ஸ்டேஜில் ஒரு முக்கால் கப் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி திக்காகி வந்துடும். இந்த தேங்காய் halwa வோட டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி கலந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒட்டாம சூப்பராக வந்து வருங்க. இந்த மாதிரி ஒட்டாம வந்துருச்சு அப்படின்னா halwa வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த நட்ஸ் எல்லாம் உள்ள சேர்த்து ஒரு வாட்டி கலந்துட்டு நல்லா சுட சுட சர்வ் பண்ணுங்க. அட்டகாசமா இருக்கும். நான் இன்னைக்கு யூஸ் பண்ண தேங்காய் எண்ணெயும் நெய்யும் அபினேஷால இருந்து வாங்கினது தான். நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, செக் பண்ணி பாருங்க. பாய்.